ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தற்போது வந்துள்ள ஒரு முக்கிய செய்தி. Salem அருகே நகைக்காக மூதாட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். Salem ஓமலூர் அருகே மூதாட்டியை கொலை செய்து காது மற்றும் மூக்கை அறுத்து நகைகளை கொலையாளிகள் எடுத்துச் சென்றுள்ளனர். 60 வயதான சரஸ்வதி மாடு மேய்க்க வனப்பகுதிக்கு சென்றிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கழுத்தில் அணிந்திருந்த கவரிங் செயின் மற்றும் காதில் அணிந்திருந்த தங்கத்தோடு தங்க மூக்குத்தி ஆகியவை பறிக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் 2 பேரை Salem தீவெட்டிப்பட்டி காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மூதாட்டி கொலை தொடர்பாக Salem சரக டிஐஜி உமா மகேஸ்வரி நேரில் விசாரணை மேற்கொண்டார். Salem அருகே நகைக்காக மூதாட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். Salem ஓமலூர் அருகே மூதாட்டியை கொலை செய்து காது மற்றும் மூக்கை அறுத்து நகைகளை கொலையாளிகள் எடுத்துச் சென்றுள்ளனர். 60 வயதான சரஸ்வதி மாடு மேய்க்க வனப்பகுதிக்கு சென்றிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கழுத்தில் அணிந்திருந்த கவரிங் செயின் மற்றும் காதில் அணிந்திருந்த தங்கத்தோடு தங்க மூக்குத்தி ஆகியவை பறிக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் 2 பேரை Salem தீவெட்டிப்பட்டி காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மூதாட்டி கொலை தொடர்பாக Salem சரக டிஐஜி உமா மகேஸ்வரி நேரில் விசாரணை மேற்கொண்டார். Salem அருகே நகைக்காக மூதாட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். Salem ஓமலூர் அருகே மூதாட்டியை கொலை செய்து காது மற்றும் மூக்கை அறுத்து நகைகளை கொலையாளிகள் எடுத்துச் சென்றுள்ளனர். 60 வயதான சரஸ்வதி மாடு மேய்க்க வனப்பகுதிக்கு சென்றிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கழுத்தில் அணிந்திருந்த கவரிங் செயின் மற்றும் காதில் அணிந்திருந்த தங்கத்தோடு தங்க மூக்குத்தி ஆகியவை பறிக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் 2 பேரை Salem தீவெட்டிப்பட்டி காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மூதாட்டி கொலை தொடர்பாக Salem சரக டிஐஜி உமா மகேஸ்வரி நேரில் விசாரணை மேற்கொண்டார்.